ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி சொல்ல போகிற தகவல் வந்துட்டு இன்றைக்கி பஞ்சமி, நிறைஞ்ச பஞ்சமி. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. எந்த டைம் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குங்கிற தகவல் சொல்லிடுறேன். ப்ளஸ் வந்துட்டு பஞ்சமியில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், வராகி அன்னையை நினச்சி பஞ்சமியில் செஞ்சுட்டு இருக்கிற பல விஷயங்கள் ஒரு மிராக்கிளாகவே எல்லாருக்குமே நடந்துட்டுருக்கு. இந்த பஞ்சமிலையும் உங்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய போகிற அத்தனை பேருக்குமே மிராக்கிள் நடக்கணுங்கிறது நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் தீபம் வச்சப்போ வராகி அன்னையோட முகம் வந்து அந்த தீபத்தில் வந்து தெரிஞ்சிருக்கு. அவங்க அது வந்து மார்க் பண்ணி நமக்கு அனுப்பியிருந்தாங்க. சிஸ்டர் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் அம்மாவோட முகம் அப்படியே தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. உங்ககிட்டயும் காட்ட சொல்லி கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதில் நல்லா தெரியும். உங்களுக்கும் வராகி அன்னையோட முகம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவலுக்கு முன்னாடி பஞ்சமி எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். 13ஆம் தேதி இன்றைக்கி காலையில் 8:39க்கே வந்து பஞ்சமி தொடங்கியாச்சு. நாளைக்கு காலையில் 14ஆம் தேதி காலையில் 6:24 வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமி இருக்குங்க. இன்றைக்கி நாள் முழுக்க இருக்குது, நாளைக்கு காலையில் வரைக்கும் இருக்குது. அதனால இன்னைய நாளில் நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் வராகிட்ட நீங்கள் கேட்கணும்னு நினச்சாலும் தாராளமாக நல்ல மனசோட சந்தோஷமாக கேளுங்க. என்ன கேட்டாலும் அப்படியே செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த பஞ்சமியில் இருக்கனால எல்லாருமே கண்டிப்பாக இந்த பஞ்சமியை விட்டுறாதீங்க. நம்ம என்ன செய்யணும், வீட்டிலேருந்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு முறை வந்து நான் சொல்லித்தரேன். இதுக்கு வந்துட்டு எந்த ரூலுமே இல்லை. வீடியோ பார்க்குறவங்க, சிஸ்டர் நான் இன்றைக்கி பீரியட்ஸ் ஆகிட்டேன், ஐயோ நான் தெரியாமல் முட்டை சாப்பிட்டுட்டேன், நான்வெஜ் சாப்பிட்டேன், நாங்கள்லாம் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட்டெல்லாம் உங்களுக்கு வேணவே வேணாம். கவலையே படாதீங்க. என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யலாம். அதனால தான் ரூலே இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தேய்பிறை பஞ்சமி தொடங்கி வளர்பிறை பஞ்சமி வரைக்கும் நம்ம அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். இந்த பரிகாரம் நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா பர்டிகுலராக தேய்பிறை பஞ்சமியில் செய்யுங்க. வீடியோ பார்க்குறவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் இந்த விஷயத்தை எப்போ செய்யலாம் அப்படிங்கிற டவுட் வந்துச்சுன்னா தேய்பிறை பஞ்சமியில் செய்யுங்க. ஏன்னா அந்த தேய்பிறை பஞ்சமிங்கிறது உங்களுக்கு தெரியும், நிறைய கஷ்டங்களை அப்படியே தேஞ்சு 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 நமக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது தேய்பிறை பஞ்சமின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு நிறைய தீர்க்க முடியாத பிரச்சனை இல்லை, அதாவது ரொம்ப வருஷமாக இருக்குது, எனக்கு இது ஒரு விஷயம் நடக்கலை, இந்த ஒரு விஷயத்தினால தான் எனக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளமில் இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைச்சே தீரும்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை பஞ்சமியை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த தேய்பிறை பஞ்சமியில் நம்ம என்ன பண்ணணும்னா, கடைக்கு போய் கல்லுப்பு வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க உப்பை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? கடைக்கு போய் கல்லுப்பு எந்த அளவுக்கு வாங்கணும்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. டெய்லியும் ஒரு கைப்பிடி கல்லுப்பு நமக்கு வேணும். அதாவது இந்த தேய்பிறை பஞ்சமி தொடங்கி அடுத்த பஞ்சமி வர வரைக்கும், இந்த பஞ்சமி தொடங்கி அடுத்த பஞ்சமி வர வரைக்கும் நமக்கு கல்லுப்பு டெய்லியும் ஒரு கைப்பிடி கல்லுப்பு நமக்கு வேணும் அந்த அளவுக்கு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு என்ன ஒரு 10-15 நாள் டிஃப்ரெண்ட் வருமா? அதுக்குள்ளே இருக்கும் ஒரு 10-12 நாள் வரும்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளே. அப்போ ஒரு 1 கிலோலேருந்து 2 கிலோ கல்லுப்பு உங்களுக்கு தேவைப்படலாம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி தனியாக ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி, சரிங்களா? ராத்திரி நேரம் தான் இது பண்ணணும். டெய்லி ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு தீபம் வச்சு நீங்கள் வராகி அன்னையை வழிபாடு பண்ணலாம். தீபம் வைக்காட்டி கூட மனசார வராகி அன்னைக்கிட்ட, அம்மா உங்களை நினச்சி நான் அந்த விஷயம் செய்ய போகிறேன், எனக்கு இத்தனை நாள் இருந்த பிரச்சனை இந்த விஷயத்தில் சரியாகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும். என்ன செய்யணும்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த கல்லுப்புன்னு, டெய்லியும் ஒரு கைப்பிடி கல்லுப்பு. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி ராத்திரி கரெக்டாக தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த செஞ்சுட்டு தூங்குங்க. டெய்லியும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த செஞ்சுட்டு தூங்கணும். ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து உங்கள் ஷ்ரிங்கில் கொண்டே வச்சுட்டு என்ன பண்ணணுன்னா, உங்களுக்கு பிக்சரில் வந்து ஒரு மந்திரம் காமிக்கிறேன். இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு மந்திரத்தை பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். சர்வயோக வக்ரதுண்ட வரவர மகாவராகி நமோஸ்துதி. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 21 முறை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லணும். கையில் கல்லுப்பு, ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து வச்சுக்கோங்க. வலது கையில் கல்லுப்பை எடுத்து வச்சுட்டு ரெண்டு கைகளாலையும் அது மூடிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்லிவிட்டு உங்கள் பாத்திரம் வளர்க்குற ஸ்ட்ரிங்கோ அல்லது வெளியில் கொண்டு போய் ஒரு கப்பில் அந்த கல்லுப்பை கரைச்சி கீழே ஊற்றிட்டு வந்துடுங்க. இது வந்துட்டு மனசுக்குள்ளே நீங்கள் எந்த விஷயம் நடக்கணும்னு நினச்சி பண்ணுறீங்களோ அதையும் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு கடன் பிரச்சனை, இன்னொரு 10,000 ரூபா கொடுத்தா எனக்கு அந்த கடன் பிரச்சனை சரியாயிடும், ஆனால் அந்த 10,000 ரூபா கிடைக்கிறதுல தான் எனக்கு ஒரு டாஸ்கே இருக்குது, அந்த 10,000 ரூபா எனக்கு வரமாட்டேங்குது, ஒரு லோன் போட்டிருக்கலாம், இல்லை வெளியாட்டியா நீங்கள் கேட்டிருக்கலாம், இந்த 10,000 ரூபா கிடைச்சா என் கடன் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு வைங்க. இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த 10,000 ரூபா நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த 10,000 ரூபா கிடைச்சி நான் கடனை கொடுத்துட்டு இப்போ ஹாப்பியாக இருக்கேன். அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் நினச்சிட்டே அந்த கல்லுப்பை நல்லா கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லிவிட்டு நல்லா தண்ணியில் கரைச்சி அதை கீழே ஊற்றிடுங்க. ஷ்ரிங்கில் ஊற்றினாலும் சரி, இல்லை வெளியில் செடிகளுக்கு ஊற்றினாலும் சரி, இப்படி ஊற்றி விட்டுட்டு வந்து படுத்து தூங்கிடணும் டெய்லியும். இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, நம்ம ஸ்விட்ச் வேர்டெல்லாம் பயன்படுத்தி நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்விட்ச் வழி நம்ம வராகியனோட அருளை பெறதுக்கு இந்த பிரபஞ்சத்தோட ஹெல்ப்போட நம்ம அதை நம்பிக்கையோடு இந்த விஷயத்த செய்கிறது, சரிங்களா? ஸோ தொடர்ந்து அந்த விஷயத்தை நம்ம நம்பிக்கையோடு செய்யும் போது அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் அதோட பவருங்கிறது நமக்கு தெரியும், அதை நடத்தி காமிக்கும் அப்படிங்கிற சில விஷயம் இருக்குது. அதனால் டெய்லியும் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த பஞ்சமி தொடங்கி அடுத்த பஞ்சமி வர தேய்பிறை பஞ்சமியில் செய்யும் போது நிறையா சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால இந்த விஷயத்த தேய்பிறை பஞ்சமியில் செய்கிறது நல்லது. சப்போஸ் நீங்கள் ஒரு வளர்பிறை பஞ்சமியில் அது செய்யலாமா அப்படிங்கிற டவுட் வரும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு சில விஷயங்களை வளர்ச்சியை கொடுக்கறக்கு, ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு வீடு கட்டலான் இருக்கோம், அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முடிக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், அது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் முடிக்கணும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கும் போது வளர்பிறை பஞ்சமியில் கூட நீங்கள் இதை செய்யலாம். வளர்பிறை பஞ்சமி டு theipiraipanjami, அப்படி பஞ்சமி டு பஞ்சமி இதை செய்யுங்க, சரிங்களா? ஸோ வந்துட்டு இதை இப்போ தான் செய்யணும் அப்போ தான் செய்யணுங்கிறத மீறி பஞ்சமியில் செய்யுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சமி தொடங்கி பஞ்சமி வர.
டெய்லியும் ராத்திரி ராத்திரி இதை செஞ்சுட்டு இந்த மந்திரத்தை டெய்லியும் 21 முறை சொல்லணுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது மட்டும் செய்யுங்க. நீங்கள் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி வச்ச உப்பு உங்ககிட்ட பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த உப்பை நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ண வேண்டாம். அந்த உப்பையும் தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. ஏன்னா பேலன்ஸ் இருக்கே, அதை நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினச்சி கூட யூஸ் பண்ண வேண்டாம். அதையும் தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த நீங்கள் கேட்ட விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு பஞ்சமியில், அது தேய்பிரையாக இருந்தாலும் சரி வளர்பிறையாக இருந்தாலும் சரி, அதாவது கஷ்டங்கள் தேயறக்கு தேய்பிரைன்னு சொல்லுவாங்க, வளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்கிறது உங்களுக்கு தெரியும். அது வளர்பிறை பஞ்சமியில் செய்கிறதுனாலும் செய்யுங்க. ரெண்டு பஞ்சமியுமே ஒரே பஞ்சமி தான், ரெண்டுமே பவர்ஃபுல்லான விஷயத்தை கொடுக்கக்கூடியதான், ரெண்டுமே வராகி அன்னைக்கு உகந்தது தான். அதனால பஞ்சமியில் செய்கிறது பெஸ்ட்டு. ஸோ அது வந்து நான் காமனாக நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு பஞ்சமி பார்த்து வேறு ஏதாவது விஷயத்துக்கு நீங்கள் செய்கிறனாலும் கூட நீங்கள் செய்யலாம். இவ்வளவு தாங்க இந்த விஷயம். இந்த மந்திரம் நீங்கள் கேட்ட விஷயத்த செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கனால மனசார நம்பிக்கையோடு அந்த விஷயமெல்லாம் வந்து நீங்கள் செய்யணும். அதே போல் இந்த மந்திரம் வந்து காரிய சித்தி மந்திரம்னு இதை சொல்லுவாங்க. ஸோ எங்கே ஏதாவது முக்கியமான விஷயத்துக்கு வெளியே போகிறீங்க, ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம சுவாமியை கும்பிட்டு நெத்தியில் திருநீர் வச்சுட்டு போவோம், எல்லாமே செஞ்சுட்டு போவோம். இதெல்லாம் பண்ணும்போது கூட இந்த மந்திரத்தையும் சொல்லிகிட்டே நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கும். ஏன்னா அது காரிய சித்தி மந்திரம்ன்றனால அது எந்த விஷயத்துக்கு போகிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு சுபமாக முடிச்சு வைக்கும். அதனால் இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப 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 ஈஸி. ஒரு 2-3 வாட்டி சொன்னாலே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். சரிங்களா? அதனால் இதை ஞாபகம் வச்சுட்டு எப்போவுமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.